கடைக்கு போகணும். நேற்று பொங்க வேலை பார்த்தோம். நேற்று ஃபுல்லாக ஒர்க் இருந்துச்சு. அப்படியே வெளியில் கிடக்கு ப குப்பையெல்லாம் எல்லாம் கூட்டி அள்ளணும். வயலுக்கு வேற போகணும். இன்னைக்கு கருத இருக்கிறாங்க. நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பிஸி பொங்கல் வரைக்கும். நேற்று வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லா குப்பையும் வெளியில் அள்ளி போட்டு கிடக்கு வெளியில். அது பூரா இப்போ க்ளீன் பண்ணி அள்ளணும். கடைக்கு என் மாமியார் தான் இருக்கா இங்கே, இன்னும் போகலை கடைக்கு. தண்ணியே ஊற்றலை, எப்படி வெந்துருச்சு பாருங்க சூப்பராக. சிம்மில் வச்சு மூடி தான் வச்சேன், நல்லா வெந்துருச்சு. பிஞ்சு பரங்கிக்காய் நல்லா எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். சூப்பர் பரங்கிக்காய் பொரியல் தயார். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் பூ போட்டால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க.
புளிக்குழம்பும் தயார். வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கோம், இதில் போட்டுருவோம். இப்போ வெண்டைக்காய் எப்போவுமே குழம்பு கொதிச்ச அளவு போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கொல கொலன்னு இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு.